இல்லை இல்லைங்க.
விஜயின் ஆதரவாளரா நீங்க? தவெக ஆதரவாளரா? நிறைய பேட்டிலாம் கொடுக்குறீங்க.
ஆ அது வந்து ரசிகராக கொடுத்தேங்க.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றிக் கழக தோழருக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். விஷ்ணு ஒரு நாலஞ்சு நாளாகவே மீடியாலையும் ஆன்லைனில் எல்லா சமூக வலைத்தளத்துலேயும் கொஞ்சம் ஃபேமஸான பேர். அந்த வீடியோ கிளிப்பிங் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ அதை பற்றி அதை பற்றி நீ என்னடா பேச போகிறேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நிறைய வதந்திகள் பரவிட்டுருக்கு. அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க, விஷ்ணு அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு போஸ்ட்டில் இருக்கார், மாவட்ட செயலாளராக இருக்கார். அவர் இந்த மாதிரி பண்ணலாமா, இந்த மாதிரி அவதூறு பண்ணலாமா, இது கட்சிக்கே கெட்ட பேர், விஜய் அவர்கள் கூட இருக்கிறவங்களாம் இப்படி தான் இருக்காங்க, விர்ச்சுவல் வாரியர்ஸ் பாருங்கள் அவர் பண்ண வேலையை, இப்படிலாம் சொல்லி ஒரு கூட்டம் கத்திட்டு இருக்கு. நீங்கள் நான் சொல்லும் போதே கன்ஃபியூஸ் ஆகிருப்பீங்க. இப்படிலாம் சொல்லி திமுகவோட ஐடி விங்க அதை பரப்பிட்டு இருக்காங்க. மீடியாவில் பார்த்தீங்கன்னா திறந்தாலே அந்த நியூஸ் தான் போயிட்டுருக்கு. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக பேசுவோம். என்ன நடந்தது, எதனால் நடந்தது, உண்மையில என்னதான் இருக்குது, விஷ்ணுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் என்ன சம்பந்தம்ன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது லேட்டஸ்ட்டாக நான் அனலைஸ் பண்ண வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லலாம் நிறைய நியூஸஸ் எல்லாம் படித்து பார்த்தேன். அதில் விஷ்ணு ஏதோ ஸ்கேம் பண்ண மாதிரியும் அவங்க ஒய்ஃபும் அந்த மாதிரி ஒரு ரீதியில் பண்ண மாதிரிலாம் நிறைய, அதெல்லாம் அவங்களோட பர்சனல் லைஃப், அவங்க என்ன தொழில் பண்ணுறாங்க, அவங்க யார்கிட்ட காசு வாங்கியிருக்காங்க, என்ன கடன் வாங்கியிருக்காங்க, எதனால் இதெல்லாம் பண்ணுறாங்கன்றதெல்லாம் பர்சனல் லைஃப். அதை தாண்டி நம்ம அவங்க லைஃப்குள்ளே நம்ம போக தேவையில்லை. நான் இந்த விஷயத்தை எடுக்க மெயின் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி எங்கள் அண்ணனையும் ஸோ அந்த கட்சி சம்மந்தப்பட்ட நியூஸையும் இதையும் மிங்கிள் பண்ணி ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது விஜயண்ணனோட முகத்தை போட்டு, அதாவது த தலைவர் அன்னைக்கு சொன்னார் ஐடி விங் மீட்டிங்கில், நீங்கள் எல்லாருமே தமிழக வெற்றி கழகத்தோட விர்ச்சுவல் வாரியர்ஸு, நீங்கள் ஒரு முதுகெலும்பு மாதிரின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஒன்று கொடுத்துருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது சோஷியல் மீடியாவில் மிகப்பெரிய வைரல், எல்லாருமே அதை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனால் நம்ம தோழர்கள் வெறும் தமிழ்நாடு மட்டும் இல்லை, மே மீதி கட்சிக்கெல்லாம், அதாவது டிஎம்கேக்கு ஏடிஎம்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா பிரியாணி எல்லாம் வாங்கி கொடுத்தா தான் போஸ்ட்டு போடுறதுக்கும் அதை பற்றி பேசுறதுக்கும் ஆள் இருப்பாங்க. ஆனால் நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு தமிழ்நாடு மட்டும் கிடையாதுங்க, all over India, all over வேர்ல்டுன்னு கூட சொல்லலாம். ஃப்ரான்ஸ்லேருந்து ட்வீட் போடுறாங்க, துபாயிலேருந்து ட்வீட் போடுறாங்க, கேரளாலேருந்து, ஆந்திராலேருந்து, இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்கள் குவிஞ்சு கிடக்கிறாங்க. ஸோ அதனால் என்னன்னு தெரியல, எல்லாருக்குமே பயம் வர ஆரம்பிச்சிச்சு. தலைவரும் அன்றைக்கி அந்த வீடியோ கிளிப்பிங் போட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா என்னடா இது இவங்க காட்டு தீ மாதிரி இருக்காங்க, திமுக ஒரு தப்பு பண்ணால் உடனே எடுத்து காட்டுறாங்கன்ற ஒரு பயம் வந்துடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ விர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்ற ஒரு கேப்ஷன் மிகப்பெரிய லெவலில் ட்ரெண்ட் ஆயிடுச்சு. உடனே இந்த கேஸ், விஷ்ணுவோட கேஸ் வந்தது. ஏதோ ஒரு ஃப்ரெண்டோட தங்கச்சிக்கு மெசேஜ் அனுப்பிச்சாருனோ அந்த ஷார்ட்ஸ் ஸ்க்ரீன்ஷாட்ஸ் எல்லாம் காமிச்சு அந்த வீடியோலாம் வந்திருந்தது. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் தமிழக வெற்றி கழகத்தில் இருக்காரு, விர்ச்சுவல் வாரியர் பண்ண விஷயத்தை பாருங்க, இது ஒரு விஷயம். இது ரெண்டு நாளாக நான் அனலைஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது எப்படி பேசலாம், இதை பற்றி என்ன ரீசன் என்ன, இது என்ன உண்மைன்ற தெரிஞ்சுட்டு பேசலாம்னா, நான் பல வருஷமாக கிட்டத்தட்ட நைன்டீன் நைன்டி எயிட்லேருந்து தளபதி நற்பணி மன்றம், மக்கள் இயக்கம், இப்போ தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கேன். எனக்கு இருக்கிற எல்லா மெம்பர்ஸையும் ஆல்மோஸ்ட் தெரியும். ஆன்லைனில் இருக்கவங்களும் சரி, போஸ்டிங்கில் இருக்க எல்லாருமே எனக்கு ஆல்மோஸ்ட் தெரியும். இந்த விஷ்ணுன்றவரை நான் இது வரைக்கும் மக்கள் இயக்கத்துலையும் பார்த்ததில்லை, நம்ம கட்சியிலையும் பார்த்ததில்லை. இப்போ ரே ரீசெண்டாக ஒரு சேனலுக்கு அவர் ப்ரெஸ் மீட் கொடுத்திருந்தார். அப்போ அவர் சொன்ன ஒரு விஷயம் இருக்குது. ப்ரெஸ் ரிப்போர்ட்டர் கேட்குறாரு, நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தில் போஸ்டிங்கில் இருக்கீங்களா, விஜயோட ஆதரவாளராக நீங்கள் என்ன பதவியில் இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிற விஷயம் இருக்குது, நான் ஜஸ்ட் எ ஃபேன். இது வந்து நிறைய பேருக்கு தெரியப்படுத்துதான் இந்த வீடியோ பண்ணுறேன். இப்போது மெயினாக இது என்ன பாதிச்சு என்னன்னா, எங்கள் ஏரியா ஆட்டோ ஸ்டாண்டில் ஒரு ஒரு ஆட்டோ டிரைவர் ஒரு அண்ணா என்ன கேட்குறாரு, என்னடா உங்கள் கட்சியில் இருக்கிற ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாட்டியிருக்காரு, அசிங்கமாக இல்லையா அப்படின்னு கேட்டார். நம்ம கட்சியில் இருக்கிறவரா யாருன்னு சொல்லும்போது இந்த வீடியோ கிளிப்பிங் காட்டினார். ஸோ இம்மீடியட்டாக இதை அட்ரஸ் பண்ணோன்னா மக்கள் மத்தியில் இதை ஃபேக்காக ப்ரொமோட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம கட்சியில் இருக்கிற ஒரு நிபுணர், கட்சியில் இருக்கிற ஒரு போஸ்டிங்கில் ஒரு பையன் தான் இதை பண்ணியிருக்காங்கன்ட்டு. அவர் இது வரைக்கும் கட்சியிலேருந்து போஸ்டிங்லும் கிடையாது, விஜய் மக்கள் இயக்கத்திலையும் கிடையாது, நற்பணி மன்றத்திலையும் கிடையாது. அவர் நார்மல் ஃபேன். தமிழ்நாட்டில் கோடிக்கணக்கான ஃபேன்ஸ் எங்கள் தலைவருக்கு இருக்காங்க, அதில் ஒரு ஃபேன். ஸோ ஃபேனாக இருக்கிறதுல போஸ்டிங் இருக்கணும். எங்கள் ஆதரவாளர் மாநாடுக்கு வந்திருக்காரு, மாநாட்டில் அவர் பேசுகிற க்ரௌடில் உட்காந்து பேசுகிற ஒரு கிளிப்பிங்கை போட்டு மிக்ஸ் பண்ணி இவர் இந்த கேஸில் மாட்டினது மிக்ஸ் பண்ணி போட்டு விஜயோட ரசிகன் பண்ணதை பாருங்கள். நீங்கள் எடுத்து காட்டுங்க. எங்கள் தலைவர் பார்த்தீங்கன்னா இப்போ லிஸ்ட்டு நிறைய அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அதாவது மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகி லிஸ்ட்லாம் எடுத்து அவரோட பேஜில் அவர் போட்டிருக்காரு. ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து விஷ்ணுன்ற பேர் இருக்கா, அவரோட பகுதி இருக்கா, அவரோட மாவட்டம் இருக்கான்னு காட்டுங்க. இல்லை விஜய் மக்கள் இயக்கமாக இருக்கும்போதும் நாங்கள் நிறைய பேர் போஸ்டிங்கில் இருந்தோம். எனக்கு இருக்குது, மக்கள் இயக்கமாக இருக்கும்போது எங்கள் மாவட்ட செயலாளர் கைப்பட எழுதி சைன் போட்டு கொடுத்த என்ன என்கிட்ட லெட்டர் பேட் இருக்குது, நான் தான் பகுதி செயலாளர்ன்ட்டு. அந்த மாதிரி அந்த லெட்டர் பேட் அவங்க மாவட்டத்தில் எதனா அவரை காட்ட சொல்லுங்கள். இல்லை வேறு எதனா ஃபோட்டோ, விஜய் அவர்கள் கூட இவர் எடுத்த ஃபோட்டோஸோ, இல்லை மக்கள் இயக்கத்துக்கு மீட்டிங் பனையூர் வந்த மீட்டிங்கோ ஏதாவது ஒன்று காட்டுங்க. மாநாடுக்கு நிறைய பேர் வந்தாங்க, அந்த லோக்கலில் இருக்கிற நிறைய பேர் வந்தாங்க, என் கேரளாலேருந்து நிறைய பேர் இந்த க்ரௌடை பார்க்கணும், விஜய் அவர்களை பார்க்கணும் நிறைய பேர் வந்தாங்க. இந்த மாதிரி எதிர்கட்சிக்காரங்க இருப்பாங்க, நிறைய பேர் உள்ளே வருவாங்க. அதெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதில் யார் நல்லவன் கெட்டவன்லாம் பார்க்க முடியாது. அது ஒரு க்ரௌடு, அதில் நிர்வாகிங்க இருப்பாங்க, ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. அதில் ஒருத்தர் தான் அவர். ஸோ அவர் அந்த மாநாடுக்கு வந்தனாலையும் அவர் அந்த மீட்டிங்கில் கலந்தனாலையும் அவர் விஜயோட போஸ்டிங்கில் இருக்காரெல்லாம் சொல்ல முடியாது. ஆதாரம் இல்லாமல் மீடியாக்கள் இதை பரப்புறது வன்மையாக கண்டிக்கிறேன். ஸோ ஒரு ஃபேனாக இருக்கிறனால அவரோட ஃபோட்டோவை போட்டு நீங்கள் அவரோட பர்சனல் லைஃப், அவர் தப்பு பண்ணாரா அதுக்கு ஆக்ஷன் எடுங்க, கேஸ் ஃபைல் பண்ணுங்கள், அவர் ஜெயிலில் போடுங்க. இல்லையா அவர் தப்பு பண்ணலையா அவர் பெயில் வாங்கிட்டு வெளியே வரட்டும், அவர் வாதாடட்டும், அதெல்லாம் அவரோட பர்சனல். அதுக்கும் தமிழக வெற்றி கழகத்தையும் இந்த I T wing, D M K I T wing இருக்காங்க, அவங்க நினச்சாங்க இதை பரப்பி விடுவோம், மக்கள் மத்தியில் ஸ்ப்ரெட் பண்ணுவோம். நான் மெயின் பேச காரணமே அதனால தான். எங்களுக்கும் விஷ்ணு அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழகமும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அது அவரோட பர்சனல் லைஃப். அவர் தலைவரோட ஒரு ஃபேன், அவ்வளோதான். ஃபேனுன்றது நிறைய பேர் இருக்காங்க.
மொன தெரு மொன கடையில் இருக்கவங்க இருப்பாங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. இந்த தமிழகத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவரை பார்த்து அவரை பிடிச்சி அவர் அதில் நல்லவன் இருப்பான், கெட்டவன் இருப்பான், இதெல்லாம் நம்ம ஃபில்டர் பண்ண முடியாது. ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேர்னா நம்ம ஃபில்டர் பண்ணலாம். கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. அதில் எவன் தப்பு செய்வான் எவன் தப்பு செய்ய மாட்டான்லாம் நம்மளால் கண்டுபிடிக்க கஷ்டம். எங்கள் பதவியில் இருக்கிற மாவட்ட செயலாளர்களோ எங்கள் நிர்வாகிகளோ யாருன்னா தப்பு பண்ணியிருந்தால் நீங்கள் கேட்குறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். இதில் எதுவுமே இல்லாமல் திமுக பண்ணுற எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, எவ்வளோ ஊழல் பண்ணுறாங்க, எத்தனை பேர் மேலே கேசஸ் இருக்குது, ஏதாவது நீங்கள் இந்த மாதிரி எடுத்து போட்டிருக்கீங்களா? இந்த இந்த நபர் திமுகவை சேர்ந்தவர், இவர் இந்த மாதிரி தப்பு பண்ணி மாட்டிருக்காரு, ஏதாவது நியூஸ் காட்ட முடியுமா உங்களால்? ஆளுங்கட்சிக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணி பேச வேண்டியது. ஸோ எங்கள் சைட்லேருந்து எங்கள் சைடில் சம்மந்தமே இல்லாத ஒருத்தர் ஒரு சாதாரண ஃபேனை தூக்கி தமிழக வெற்றி கழகத்தோட மிக்ஸ் பண்ணி போட வேண்டியது எந்த அளவுக்கு நியாயம் என்று தெரியல. அவரே ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு. இப்போ ரெண்டு நாள் முன்னாடி மீடியா கேட்கும்போது விஜய் ஆதரவாளர் இல்லைங்க, நான் ஜஸ்ட் ஒரு ஃபேன், அவர் வாயிலேருந்தே அது வந்துச்சு. இப்போ எங்கே மூஞ்சி எடுத்துகிட்டு போய் வைப்பீங்க? இந்த திமுக ஐடி விங்க இருக்கே, விர்ச்சுவல் வாரியர்ஸ் பேரை கேட்டோடனே பதற ஆரம்பிச்சிட்டாங்க, அலற ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களை என்ன பண்ணி க்ளோஸ் பண்ணுறது, என்ன பண்ண இவங்க காலி ஆவாங்கன்றத ஒரு ரூம் போட்டு யோசிக்கிறாங்க போல். இரநூறுவா வாங்குற உங்களுக்கே இவ்வளோ இருந்தால் எங்கள் அண்ணன் மேலே பாசத்தில் இருக்கிற நான் எங்களுக்கு எவ்வளோ இருக்கும்? எங்களுக்கு காசு பணம்லாம் கொடுக்க தேவையில்லை, உண்மை என்னமோ அதை நாங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவோம். ஸோ இந்த விஷயத்தை கன்வே பண்ணணும்னு நினச்சேன். திரும்பவும் சொல்கிறேன், விஷ்ணு அவர்கள் ஜஸ்ட் எ ஃபேன். அவருக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு போஸ்டிங்லையும் அவர் கிடையாது. ஒரு நார்மலான ஒரு ஒரு பர்சன் அவர். அவர் தளபதியோட ஃபேனாக இருக்கிறனால அதை மிக்ஸ் பண்ணி இதை மிக்ஸ் பண்ணி பொதுமக்கள் இடையில பார்த்தீங்கன்னா ஃபேக் நியூஸஸ் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. இது மக்கள் தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இந்த மாதிரி இன்னும் வருங்காலத்தில் நிறைய விஷயங்கள் வரும். திமுகவில் சேர்ந்த எவ்வளோ பேர் என்னென்னமோ பண்ணுறாங்க, அதெல்லாம் வெளியே கொண்டு வராமல் இதை மட்டும் இவ்வளோ ஹைலைட் பண்ணி இதுலெல்லாம் ஓட்டெல்லாம் மிஸ் ஆகிடும். சுத்தமாக கணக்கு தப்பு கணக்கு போடாதீங்க. தமிழக இதெல்லாம் இந்த கேமெல்லாம் நீங்கள் அதிமுக கூட இல்லை உங்களுக்கு எதிர்கட்சிங்க இருக்காங்களா அவங்கக்கிட்ட பண்ணுங்கள். இது திரும்பவும் திரும்பவும் சொல்கிறேன், இது தமிழக வெற்றி கழகம். நீங்கள் போடுற எந்த குண்டும் இங்கே வெடிக்காது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் கூட சேர்ந்து களத்தில் சந்திப்போம். இந்த இந்த டைம் வேஸ்ட் பண்ணுற இவ்வளோ விஷயங்கள் பண்ணுற டைம் வேஸ்ட் பண்ணுறதுல மக்களுக்கான சேவையை பண்ணுங்கள். மக்களுக்கு உங்கள் கட்சியை பற்றி எடுத்து சொல்லுங்கள். நாலு ஓட்டச்சா வாங்க பாருங்கள்.